அரசு, ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து இறுதி நாள் வரை காத்திருந்து கொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுக்கு அந்த கொண்டு வரப்படக்கூடிய மசோதா அவற்றை படிக்கக்கூட அவர்கள் நேரமோ அவகாசமோ அதில் மீது கருத்துக்கள் சொல்லுவதற்கோ அவகாசம் இல்லாமல் அதை எதிர்ப்பதற்கோ இல்லைன்னா அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வருவதற்கோ அவகாசம் அளிக்காமல் ஒவ்வொரு முறையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்சிகளை அச்சுறுத்துவதற்காகவே பல மசோதாக்களை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக பார்க்க முடிகிறது.
ராகுல் காந்தியினுடைய அந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து எந்த அளவிற்கு எடுபட்டு?
நிச்சயமா மக்களுக்கு வந்து மனசுல இந்த இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கமோ இல்லை என்றால் பல மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஆட்சிகளோ நாங்கள் தேர்ந்தெடுத்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சியா அல்லது ஒரு ஒன்றிய